மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 27. எறும்புகள். ஆயத்து 1 முதல் 25 வரை. தா சீன். தூய்மையாளர்களுக்கு பரிசுத்தமானதாகும். இவை குரானுடைய அத்தாட்சிகள், விளக்கமான வேதமும் ஆகும். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நற்செய்தியாகவும் இருக்கிறது. அவர்கள் இறைவனுக்கு வழிபட்டு நடப்பார்கள். இன்னும் தூய்மைக்குரியனவற்றை கொடுப்பார்கள். அன்றியும் அவர்கள் நாளைய வாழ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை கொள்வார்கள். நிச்சயமாக எவர்கள் நாளைய வாழ்வின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நாம் அவர்களுடைய செயல்களை அழகாகச் செய்தோம். எனவே அவர்கள் தட்டழிந்து திரிகின்றார்கள். அத்தகையவர்களுக்கு தீய வேதனை உண்டு. எதிர்கால வாழ்வில் அவர்கள் பெரும் நஷ்டமடைந்தவர்களாக இருப்பார்கள். நிச்சயமாக ஞானமுடைய நன்கு அறிந்தவனிடமிருந்து இந்த குரான் உமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மூசா தம் குடும்பத்தாரை நோக்கி, நிச்சயமாக நான் நெருப்பை காண்கின்றேன். உங்களுக்கு நான் அதிலிருந்து செய்தியை கொண்டு வருகின்றேன். அல்லது நீங்கள் குளிர்காயும் பொருட்டு நெருப்பை கொண்டு வருகிறேன் என்று கூறியதை நினைவு கூர்வீராக. அவர் அதனிடம் வந்தபோது நெருப்பில் இருப்போர் மீதும் அதனை சூழ்ந்திருப்போர் மீதும் பெரும் பாக்கியம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன் என்று அழைக்கப்பட்டார். மூசாவே, நிச்சயமாக நானே அல்லாஹ், மிகைத்தவன், ஞானமிக்கவன். உம் கைத்தடியை கீழே எறியும். அது பாம்பாக நெளிந்து ஓடுவதை அவர் கண்டபோது திரும்பியும் பார்க்கலாது ஓடலானார். மூசாவே, பயப்படாதீர். நிச்சயமாக தூதர்கள் என்னிடத்தில் பயப்பட மாட்டார்கள். ஆயினும் தீங்கிழைத்தவரை தவிர. அவரும் தீமையை நன்மையானதாக மாற்றிக்கொண்டார். நிச்சயமாக நான் மிக மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றேன். இன்னும் உம்முடைய கையை உமது சட்டை பையில் நுழைப்பீராக. அது ஒளிமிக்க மாசற்ற வெண்மையாக வெளிவரும்.
ஃபிரௌனுக்கும் அவனுடைய சமூகத்தாருக்கும் 9 அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராக இருக்கின்றனர். இவ்வாறு நம்முடைய பிரகாசமான அத்தாட்சிகள் அவர்களிடம் வந்தபோது அவர்கள் இது பகிரங்கமான சூனியமாகும் என்று கூறினார்கள். அவர்களுடைய உள்ளங்கள் உண்மை என்று அறிந்திருந்த போதிலும் அநியாயமாகவும் பெருமை கொண்டவர்களாகவும் அவர்கள் அவற்றை மறுத்தார்கள். ஆனால் இவ்விஷமிகளின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நிச்சயமாக நாம் ஞானத்தை கொடுத்தோம். அதற்கு அவ்விருவரும் புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன்தான் நம்பிக்கையாளர்களான தன் நல்லடியார்களில் அநேகரை விட நம்மை மேன்மையாக்கியிருக்கின்றான் என்று கூறினார்கள். பின்னர் சுலைமான் தாவூதின் வாரிசானார். அவர் கூறினார், மனிதர்களே, பறவைகளின் மொழி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாங்கள் எல்லாவித பொருட்களிலிருந்தும் அளிக்கப்பட்டுள்ளோம். நிச்சயமாக இது தெளிவான அருட்கொடை ஆகும். மேலும் சுலைமானுக்கு ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றிலிருந்து அவரது படைகள் திரட்டப்பட்டு அவை பிரிவுகளாக ஆக்கப்பட்டுள்ளன. இறுதியாக எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு என்று கூறிற்று. அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகை கொண்டார். இன்னும், என் இறைவனே, என் மீதும் என் பெற்றோர் மீதும் அளித்துள்ள உன் அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும், நீ பொருந்திக் கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகள் செய்யவும் எனக்கு ஞானங்களை அளிப்பாயாக. இன்னும் உன் கருணையைக் கொண்டு என்னை உன்னுடைய நல் அடியார்களில் சேர்த்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார்.
அவர் பறவைகளை பரிசீலனை செய்து, நான் ஹூதுஹூதை காணவில்லையே, என்ன காரணம்? அல்லது அது ஒளிந்து கொண்டதா என்று கூறினார். நான் நிச்சயமாக அதனை கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்வேன், அல்லது அதனை நிச்சயமாக அறுத்து விடுவேன், அல்லது அது என்னிடம் தெளிவான ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறினார். சிறிது நேரம் பொறுத்திருந்தார். அதற்குள் கூறிற்று, தாங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். சபாவிலிருந்து உம்மிடம் உறுதியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக அவர்களை ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். இன்னும் அவளுக்கு ஒவ்வொரு பொருளும் கொடுக்கப்பட்டுள்ளது. மகத்தான ஓர் அரியாசனமும் அவளுக்கு இருக்கிறது. அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாவையன்றி சூரியனுக்கு சிரம் பணிவதை நான் கண்டேன். அவர்களுடைய செயல்களை அவர்களுக்கு ஷைத்தான் அழகாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்து விட்டான். ஆகவே அவர்கள் நேர் வழி பெறவில்லை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குகிறவனும் இன்னும் நீங்கள் மறைப்பதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அறிபவனுமாகிய அல்லாவுக்கு அவர்கள் முற்றிலுமாக பணிந்திருக்க வேண்டாமா? அல்ஹம்துலில்லாஹ்.